எதுல போய்கிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு வண்டியில போய்கிட்டு இருக்கிறோம். முன்னாடி ஆமா,
லாரியில வந்து பாத்திருப்பீங்க, கார் கார்ல வந்து பாத்திருப்பீங்க, கார்ல வந்து பாத்திருப்பீங்க, ஆம்புலன்ஸ்ல
நாங்க என்ன செஞ்சுட்டோம்னா ஆம்புலன்ஸ்ல போயிட்டோம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல காலையில நாங்க வீடியோ போட்டிருந்தோம், நீங்க பாத்திருப்பீங்க, இந்த நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாய் கடிச்சதுக்கு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேர இங்க வந்து அலர்ஜிக்கு என்னம்மா
இங்கனக்குள்ள இன்ஜெக்ஷன் வச்சாங்க. அது பாத்தீங்கன்னா வீங்கிருச்சு.
ம்
வீங்கினால அதுக்கான இன்ஜெக்ஷன் வந்து நாய் கடிச்ச அந்த முறிவுல தான், அதாவது காயத்துல தான் வைக்கணுமா. அந்த காயத்துல வைக்கிறதுக்கோட டோஸை வந்து நம்ம கையில டெஸ்ட் பண்றதுக்கு போடுறாங்க. போட்ட உடனே எனக்கு வீங்கிருச்சு ஒரு மணி நேரத்துல. உடனே அலர்ஜியா இருக்கு, இது நீங்க இங்க இன்ஜெக்ஷன் போட முடியாது, நீங்க கோழிக்கூடுக்கு தான் போகணும்னு சொல்லி சுல்தான் பத்தேரில இருந்து கோழிக்கூட்டுக்கு எழுதி எழுதி கொடுத்துட்டாங்க.
ஆமா,
அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள போட்டே ஆகணும் கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. ஆஹ் சரின்னு நாங்க வந்தா கார்ல வந்தாலும் ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு கார்ல வந்தாலும் ஆஹ்
மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம என்ன செஞ்சுட்டோம், அந்த வளைவுலாம் இறங்கி வரணும் பார்த்தீங்களா? அப்ப அந்த வளைவுல இறங்கி வரும்போது பிளாக் நிறைய வண்டியெல்லாம் பிளாக் ஆயிடுச்சுனாக்கோ நமக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகி போயிருமே அப்படின்றதுக்காக டக்குன்னு ஒரு ஐடியா தோணி நம்ம பக்கத்துல ஆம்புலன்ஸ் இருக்காப்புல, நம்ம சுரேஷ் இருக்காப்புல இல்ல, அப்ப சுரேஷ் தெரியும் உங்களுக்கு, பக்கத்துல சுரேஷ், அவரு அவரை கூட்டிக்கிட்டு, அவர் ஆம்புலன்ஸ் டிரைவர் தானே, ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இன்னொருத்தர் இங்க உட்காந்துருக்காரு, மண்டை மட்டும் தான் தெரியுது, ஆளை காணும் இல்லல்லோ.
ஹரிஸ்கா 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 உறங்கியோ ஒரு ஹாய் வரஞ்சா
ஆஹ் ஆரிஸ்கா உங்களுக்கு தெரியும்ல, ஆரிஸ்கா அது டிரைவர் அந்த பக்கம் டிரைவர் திரும்ப முடியாதுங்க, ஓட்டிக்கிட்டு இருக்காரு வண்டி.
ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அது சுரேஷ் உங்களுக்கு தெரியும், நம்ம கல்யாணத்துக்கு போனப்ப நான் காமிச்சிருக்கேன்.
ஆமா சுரேஷ், அங்க சுரேஷ் ஆரிஸ்கா எல்லாரும் நாங்க ஆம்புலன்ஸ்ல வச்சு புடிச்சு நேரா கோழிக்கோடு மெடிக்கல் காலேஜ்ல போய் ரொம்ப நேரம் நின்னு சீட்டு கிட்ட எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு டாக்டரை பாக்குறதுக்கு உள்ள போனா டாக்டர் ஒரு கேள்வி கேட்டாரு, நீ இதுக்கு முன்னாடி பூனை நாய் ஏதாச்சும் கடிச்சிருக்கிறா, இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களான்னு.
ஆஹ் சுரேஷ் சம்சாரத்தை.
ஆமாங்க, ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க அந்த மாதிரி கீழே குவார்டர்ஸ்ல இருக்கும்போது கடிச்சிருக்கு, கடிச்சு நாங்க வந்து வேக்சின் போட்டிருக்கிறோம் அப்படின்னு. அப்ப எடுத்துட்டு போங்க, அந்த ஊசி வருது உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு கரெக்டா இருக்கும், எடுத்துட்டு போங்கன்னு ஊசியும் போடல ஒன்னும் போடல, அடுத்து விட்டாங்க. இதுல என்னன்னா, இந்த வார்த்தையை நாங்க பத்தேரியிலே நாங்க அந்த டாக்டர் கேட்கும் போதே நாங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும், ஏற்கனவே இதே மாதிரி ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு இந்த மாதிரி பூனை கடிச்சு நாங்க இந்த மாதிரி நாலு டோசேஜ் போட்டோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்க தேவையில்லை. அது இங்க வந்து இவங்க சொல்லி கேட்டுட்டு வீட்டுக்கு போகணும்னு இருந்திருக்குது.
அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என்னைய மாதிரி யாராவது நாய் கடிச்சு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு தவணை அந்த நாலு டோஸ் எடுத்திருந்தோம்னா, நீங்க எந்த ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் நாய் கடிச்சு போறீங்களோ அவங்கள்ட்ட நீங்களே அவங்களே கேட்க மறந்திருந்தாலும் முன் கருதலா ஒரு வார்த்தை சொல்லிருங்க. நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பூனை கடிச்சோ நாய் கடிச்சோ நான் அந்த டோஸ் போட்டிருக்கேன், இனி இந்த இன்ஜெக்ஷன் எனக்கு தேவையா நீங்க ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க. சொல்லிட்டீங்கன்னா அவங்க நமக்கு சொல்லிடுவாங்க பதில். ஏன்னா அவங்க நிறைய பேஷண்ட்டை பாக்குறனால சிலப்ப ஞாபகம் மறதியில நம்ம கிட்ட கேட்காம விட்டுருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நமக்குள்ள அனுபவத்தை நம்ம சொல்றனால தப்பு இல்ல. ஒன்ஸ் மோர் பண்ணிக்கங்க. நான் சொல்லியிருந்தா எங்களுக்கு இவ்வளவு தூரம் தேவை, டிராவல் தேவையில்ல. இப்ப நாங்க மட்டும் அலையிறது வேற, இப்ப எங்களுக்கு தேவைக்கு நாங்க அலையிறோம். எங்களோட பழகுன பழக்கத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் அலையிறாங்களே.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அலைகிறாங்க பாவம். ஆமா
அதான் நான் ஒண்ணு சொல்லுவேன்ல, எப்பவுமே நம்மளை சுத்தி இருக்கவங்களோட நம்ம கரெக்டான ஒரு உறவுல இருக்கணும், ஒரு பகையாளியா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்றது எதுக்கு தெரியுமா? இதுக்கு தான். நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நம்மளை சுத்தி ஃபர்ஸ்ட் நிக்கிறது நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் நிப்பாங்க. ஆஹ் நம்ம சொந்தக்காரவங்க அதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. சோ நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்களை எந்த சூழ்நிலையிலும் பகைச்சுக்க கூடாது, பங்காளியா பழகிக்கணும். ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா, சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க.
ஆஹ் அப்புறம் நிறைய உறவுகள் என்னை கேட்டீங்க, எப்படி இருக்கு, ஓகேவா என்ன அப்படி இப்படின்னு கேட்டீங்க.
ரைட் ரைட்டு.
ஓகே, நான் பரவாயில்ல, நல்லா சேஃப்டியா தான் இருக்கேன், ஒன்னும் பயப்பட தேவையில்ல. இது நம்ம வளர்த்த நாய்கள்ல வளர்த்த நாய் போட்ட குட்டியை ஒருத்தவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு புடிச்சு கொடுக்கலான்னு சொல்லி புடிச்ச சாக்குக்குள்ள வைக்க போகும்போது கடிச்சிருச்சு. மத்தபடி அதை கொஞ்சி எல்லாம் என்னை கடிக்கலங்க.
ஆமா
நீ நாய்கிட்ட கொஞ்சாதன்னா நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. கொஞ்சி கடிக்கல, அதை புடிச்சு சாக்குக்குள்ள வைக்க போறனால கடிச்சிருச்சு.
ஆமா
அதுதான் காரணம். ஓகே, இப்ப நைட்டு பத்து மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, பத்து மணி ஆக போகுது.
இப்ப
நாங்க வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போயிட்டு காலையில பேசுறோம். ஓகேவா?
ஆமா ஆமா,
சரி, ஓகே ஓகே, குட் நைட், தூங்குங்க.
Good night, good night.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
கல்யாணம் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நம்புவோம். எல்லாரும் நல்லா இருப்போம். உங்களோட சேர்த்து நாங்களும் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம்
அப்புறம் நமக்கு ரெண்டு நாள், இன்னைக்கு கூட மூணாவது நாளாச்சு. இது வரைக்கும் லென்த் வீடியோ ஒண்ணுமே போட முடியல.
போடல, எந்த எந்த இதுலயுமே போடல, எந்த சேனல்லையுமே போடல.
அதாவது அதாவது யூ குடும்பத்தின் அலப்பறை சேனல்ல பாத்தீங்கன்னா அஞ்சு நாளாவே வீடியோ போடல. லாஸ்டா நம்ம லைவ் போனது தான், அதுக்கப்புறம் ஒரு வீடியோ கூட போடல. தீபாவளி அன்னைக்கு நம்ம பலாரம் கொடுத்தப்ப போட்ட வீடியோ தான் ஒரு ஷார்ட்ஸ்.
ஆமா ஆமா,
ஆஹ் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் வீடியோ போட முடியல. சாந்தா எழுபத்தி நாலு நாள்ல சுத்தம்.
சுத்தம்.
ஒரு தீபாவளி அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு ஒரு பாட்டுக்கு எடிட் பண்ணி போட்டதா, அதுக்கப்புறம் எந்த வீடியோ போடல. குடும்பத்தின் அலப்பறை சேனல்ல நேத்து ஆஸ்பத்திரியில இருக்கு இல்ல, Aadukaali குடும்பத்துல வந்து ஆஸ்பத்திரியில இருக்கும்போது ஒரு சிங்கிள் ஷார்ட்ஸ் எடுத்து போட்டதுதான்.
Aadukaali Kudumbam ஷார்ட்ஸ் எடுத்து விட்டோம்.
எதுலையுமே லென்த் வீடியோ நம்மளால போட முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சு. அதனால போட முடியல. போடாததுக்கு முதல்ல உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா.
எதனால இந்த சாரினா, நிறைய உறவுகள் நம்மள ஐடியா போய் போய் பார்த்துட்டு ஐயோ வீடியோ போடலையே வீடியோ போடல
என்னாச்சு உங்களுக்கு, என்னன்னு வீடியோ வரல, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு தான் நிறைய பேர் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆஹ் அது ஒன்றும் இல்லை, அது நேற்று உங்களுக்கு வீடியோலேயே சொல்லியிருப்போம். நேற்று வந்து ஒரு சின்னதாக ஒரு இந்த நாய் கடிச்ச விஷயம், அதுதான் இப்போ ஆம்புலன்ஸில் வரும்போதே உங்கள்கிட்ட பேசி இருந்திருப்போம், நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க அந்த விஷயம்தான். ஆஹ் இதுல வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, ஆஹ் வாயில்லா ஜீவன்கள் அதுகளுக்கு வந்து யாரை கடிக்கணும் யாரை கடிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அதனால தயவு செஞ்சு அவங்க கிட்ட கொஞ்சம் முன்கருதலோட எச்சரிக்கையா இருக்கணும்ன்றதை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அது ஒண்ணு. இன்னொன்னு, ஆஹ் முதல்ல நம்ம தான் சாந்தா சொன்ன மாதிரியே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அதவா கடிச்சு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாலும் போன உடனே அவங்க கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கான இன்ஜெக்ஷன் எடுத்திருக்கோமா என்ன ஏதுன்றதை அவங்க கிட்ட சொல்லி முன்கருதல் பண்ணிடுங்க.
அவங்க கேட்கலைனாலும் நம்ம சொல்லணும்.
ஆமா.
இன்னொன்னு, நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த செகண்டே நம்ம என்ன செய்யணும், சோப்பு போட்டு அந்த இடத்த நல்லா உப்பு சோப்பு, எந்த சோப்பா இருந்தாலும் பரவாயில்ல, போட்டு நல்லா முன்கருதல் நம்ம செய்ய வேண்டிய வேலை.
ம் ம்
ஆஹ் நல்லா சோப்பு போட்டு கழுவிடுங்க. பைப்பை நல்லா திறந்து விட்டுக்கிட்டு அந்த இடத்துல பிடிங்க, கையை வச்சு பிடிச்சிக்கிட்டே இருங்க. ஏன்னா பிளட்டுக்குள்ள போகாத அளவுக்கு சோப்பு போட்டு கழுவிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லது, அது சேஃப்டின்னு சொன்னாங்க. நான் அந்த செயலை செஞ்சுட்டு போனதுனால எனக்கு பாராட்டுனாங்க, அதுக்காக நான் சொல்றேன்.
பாராட்டி ஒரு பெரிய சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களாமா?
இல்ல இல்ல முன்கருதலா செஞ்சது பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, கண்டிப்பா அதான் அவங்க சொன்னாங்க.
அதனால
இதைத்தான் நாங்க எல்லாத்துக்கிட்டையுமே சொல்றோம்.
ஆஹ்
அதாவது ஃபர்ஸ்ட் எய்டு நீங்களா பண்ணிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்டு அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் நீங்க இங்க வரணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அதை நீங்க செஞ்சுட்டு வந்ததுக்கு சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இப்ப நான் செஞ்ச ஒரு செயலை நம்மள மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு அனுபவங்கள் வந்துச்சுன்னா டக்குன்னு அந்த இதை செஞ்சிருங்கன்னு சொல்றேன். ஒரு
இவங்களுக்கு இது ஏற்கனவே இப்படித்தான் நம்ம தோட்டாமுலன்னு ஒரு ஊருக்கு வியாபாரத்துக்கு போகும்போது இங்க வியாபாரத்துல போயிட்டு சாக்கை வச்சுட்டு இப்ப சாக்கை எடுக்கிறதுக்கு போயிருந்தாங்க. நாங்க அப்பெல்லாம் வந்து வண்டி கூப்பிட்டு ஏத்துற மாதிரி இருந்துச்சு. நான் வண்டிக்கு மேல நின்று வாங்கி வாங்கி வண்டிக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தேன். இவங்க எடுக்க போறோம்னு அந்த வீட்டுல எடுக்க போறோம்னு போனாக்க விடு விடுன்னு போய் நாய் எந்த வீட்லயுமே இங்க கேரளா பொறுத்த வரைக்கும் எல்லா வீட்லயுமே நாய் இருக்கும் மேக்சிமம். அப்ப நம்ம உள்ள போகும்போது டக்குன்னு நம்ம கூப்பிட்டுக்கிட்டே தான் போனோம். இவங்க போய் எடுத்த உடனே நாய் அந்த பக்கம் தானே இருக்குன்னு அந்த நாய் சங்கிலி கட்டி விட்டுருக்காங்க. அந்த நீளத்து வரைக்கும் சல்லுன்னு வந்துட்டு பிடிச்சிருச்சு. பிடிச்சது கரெக்டா அந்த சேலையை ஃபுல்லா பிடிச்சிருச்சு. அந்த பல்லு சேலையில மாட்டிக்கிட்டனால மேல ஒண்ணுமே படல. அந்த சேலையை பிடிச்சிருது, சேலையவே கொதறி போட்டுருச்சு. ஒரு ப்ளூ ஒரு எந்த சாரினாக்கா ஒரு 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 எல்லோ கலர் மாதிரி ஒரு சாரி, அந்த சாரியை கொதறி போட்டுருச்சு.
ஏதோ ஒரு சாரி
ஆனா அன்னைக்கு சும்மா நகம் பட்டிருந்தா கூட அது வந்து பிரச்சனை. அன்னைக்கும் ஒரு டீட் நாங்க போய் எடுத்திருக்கோம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்த புதுசுல நம்ம நினைக்கிறேன்.
அது வந்து இவ்வளவு முறிவாகாதனால சும்மா ஒரு டிடி தான் எடுத்தேன், முறிவெல்லாம் கிடையாது, ஒரு சும்மா ஒரு சின்னதா இருந்துச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த நேத்து நடந்த சம்பவத்தை எனக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே சொப்பனமா கண்டுட்டேன்.
அது நான் சொப்பனம் சொல்லும் போது நான் என்ன சொன்னேன்னா, அதாவது நேத்து எப்பவுமே சாந்தாவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு அதீத ஒரு பவர் இருக்குது. என்னன்னு கேட்டாக்க அவங்க என்ன கனவு கண்டாலும் அது அந்த ரெண்டு மூணு நாளைக்குள்ள நடந்துரும். அவங்க அவ்வளவு சீக்கிரம் கனவே சாந்தாவுக்கு வராது. அப்ப என்னைக்காவது எந்திரிச்ச உடனே முத்து இன்னைக்கு ஒரு கனவுன்னு சொன்னாலும் தயவு செஞ்சு நீ ஏதாச்சும் நல்ல கனவை சொல்லுமா அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஆனா அந்த கனவு அவங்களுக்கு அப்படியே பளிச்சிரும் எப்பவுமே. அது ஊர்ல இருக்கட்டும், நான் எங்க அம்மாட்டெல்லாம் சொல்லிலாம் கேர் ஜாக்கிரதை அப்படி இப்படின்னு அந்த மாதிரி ப பளிச்சிருமா, அதனால பாத்துக்கங்களாம் நான் நிறைய தடவை எங்க அம்மாட்டையும் சொல்லிக்கேன். அது நடக்கவும் செஞ்சிருக்கு. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சாந்தா என்ன சொன்னான்னா, எந்திரிச்சதோட எங்கேயோ நம்ம ஆம்புலன்ஸ்ல போய்கிட்டு இருக்கிறேன், ஆனா உங்களை மட்டும்தான் காணோம். நானு ஆரிஸ்கா சுரேஷ் மூணு பேர் ஆம்புலன்ஸ்ல போற மாதிரி இருக்குதுங்க, எனக்கு பயமா இருக்குன்னாங்க. போச்சா என்னே கணமா முடிஞ்சிச்சா எனக்கு சோழி அப்படின்ற மாதிரி நாங்க பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆனா யாரோ படுத்திருக்காங்க தங்கம், யாருன்னு தெரியல. ஆனா ஆரிஸ்கா இருக்காரு, ஆம்புலன்ஸுக்கு போறோம், எங்க போறோம் என்னன்னு தெரியல. ஆனா அந்த படுத்திருக்கவங்களை நினைச்சு நான் ஃபீல் பண்ணல, சிரிச்சு பேசிக்கிட்டு தான் நான் வர்றேன் அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள, என்னன்னு தெரியல அப்படிங்கும்போது தெரியலடி, எங்கேயாவது போய் ஒரு டா லிஃப்ட் கேட்டாவது இறங்க போற ஒரு சூழ்நிலை வரப்போகுதா என்னன்னு தெரியல.
வரலாம் அதே வரலாம் அப்படின்னு விட்டுட்டோம் நாங்க.
ஆஹ்
ஆனா நேத்து அந்த மாதிரி நாய் கடிச்ச உடனே சரி நாய் கடிச்சிருச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
நான்
சரி அந்த கனவுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ்ல போகணும்னு சொன்ன உடனே சாந்தா என்கிட்ட சொன்னாங்க,
ஆம்புலன்ஸ்ல போகும்போது தான் எனக்கு இந்த சிந்தனை வரும், ஆஹா நம்ம கண்ட இந்த படுத்திருக்க ஆள் யாருன்னா என் புருஷன். ஆரிஸ்கா வந்து முன் சீட்ல உட்கார்ந்த உடனே என் புருஷன் இந்த இதுல படுத்திருக்க படுத்துக்கிறாரு.
இடம் இல்ல நான் அந்த இடத்துல படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தேன்.
இவர் மேல கை வச்சுக்கிட்டு நான் ஆரிஸ்காவை பார்த்து எட்டி எட்டி அவர் ஜோக் சொல்லிக்கிட்டே வராரு, சிரிச்சு பேசிக்கிட்டே இருக்கையில என் மைண்டுக்கு இந்த ஞாபகம் வந்துருச்சு. அப்ப என் புருஷன் சொல்றாரு, ஏண்டி இங்க பாரு, நீ கண்ட கனவு பழிச்சிருச்சா, இந்த நடந்துகிட்டு இருக்கு பாரு அப்படின்னு.
ஆமா, அது எதேச்சும் ஆரிஸ்கா வர்றதுக்கான ஒரு இதே இல்ல. திடீர்னு ஆரிஸ்கா போற வழியில போன் போட்டு அப்படி ஏறி வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் அமைஞ்சோன்னா, அதான் நான் என்ன சொல்றேன்னா, சில நேரங்கள்ல சில மனிதர்களுக்கு சிக்ஸ் சென்ஸ் அந்த மாதிரி அந்த உள்ளுணர்வு சொல்றதும் நடக்கக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தான் நான் சொல்லி சொல்றேன். ஆனா மேக்சிமம் சாந்தா கணக்காங்கிற கனவு நிறைய பளிச்சிருக்குது. நான் நிறைய பார்த்திருக்கிறேன். ஆஹ் நிறைய எங்களுக்கு அனுபவபூர்வமாவே நடந்திருக்கு.
ஆனா நம்ம ஆம்புலன்ஸ்ல போனாலும் அங்க அவ்வளவு தூரம் இங்க இருந்து இப்ப பத்தேர்ல இருந்து கோழிக்கூடுக்கு ரெண்டரை மணி நேரம் டிராவல்.
ம்
எங்களுக்கு இங்க இன்ஜெக்ஷனை வச்சு இன்ஜெக்ஷன் வச்ச இடம் இந்த இடம் பாத்தீங்கன்னா வீங்கிருச்சு.
ம்
வீங்கினால சுல்தான் பத்தேர்ல என்ன சொல்லிட்டாங்க, இந்த இன்ஜெக்ஷனை நாங்க இங்க எடுக்க மாட்டோம், நீங்க இங்க இருந்து கோழிக்கூடு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால கோழிக்கூடு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தனால நாங்க போயிட்டு வந்த வீடியோ தான் இப்ப நீங்க பாத்திருப்பீங்க. அப்ப இந்த ஆம்புலன்ஸ்ல போகக்கூடியதை எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கடவுள் காமிச்சிட்டாரு. இந்த மாதிரி இது இப்படி வருது, இந்த மாதிரி விளக்கமா காமிச்சா தானே நம்ம கொஞ்சம் சூதானமா இருந்துக்க முடியும்.
ஆமா ஆமா, உனக்கு நாய் கடிக்க போதுமா, அதுல ரியாக்ஷன் ஆகுமா, உன்னை கோழிக்கோடு எழுதி தருவாங்கமான்லாம் நான் கடவுள் சொல்லுவாரு.
நாய் கடிக்க போது அப்படியெல்லாம் நமக்கு மொத்தமா காமிச்சா தானே நமக்கு பிளானா இருக்க முடியும். இது தலையும் இல்லாம வாலும் இல்லாம நடுக்க என்னத்தையே காமிச்சிட்டு போகுது, ஒரே குழப்படியா இருக்குது.
ம்
ஏன்னா இதே மாதிரிதான் இங்க சுல்தான் பத்தி வயநாட்டுல மண் சரிவு வருதுன்னு சொல்லி நான் கண்டது கரெக்டா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மண் சரிவு நடக்க போற ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொப்பனம் வந்துருச்சு. இப்ப எல்லாரும் எங்களை புடிச்சு திட்டுறாங்க, சாமான் சட்டெல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடுறாங்க ஒரு பக்கெட்டு, இன்னொருத்தவங்க நீங்க என்ன இப்படி நிக்கிறீங்க கூறுகட்டத்தனம்னு எங்களை திட்டுறாங்கன்னு நம்ம சொல்றேன். எங்கடி யாருடி சாமான் சட்டை அள்ளிட்டு போறா, எதுக்குடி உன்னை திட்டுறா, தெரியல முத்தே, தலையும் தெரிய மாட்டேங்குது வாழும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவ்வளவு அழிவு நடந்திருக்குதே, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களா திட்டுறீங்க பாருங்க, நீங்க என்னத்தை செஞ்சீங்க, நீங்க இங்க போனீங்களா வச்சீங்களான்னு. அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் வருந்தி பேசிக்கிட்டு இருந்தாலும் இதைத்தான் சிம்பாலிக்கு அது காமிச்சிருக்குது. அந்த மாதிரி ஒன்னொன்னு ஒன்னொன்னு எனக்கு கொண்டாந்து, எனக்குன்னு இல்லை நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம்,
இப்ப என்னைய மாதிரி இப்ப நிறைய பேர் இப்ப நான் இப்ப சொல்லிட்டேன், இதே மாதிரி எத்தனை பேர் அவங்கவுங்க வீட்டுல சொல்லிட்டு அந்த இது நடந்திருக்குன்னு தெரியல. அப்படி நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா?
நடந்திருந்தா சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா நாங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
இல்ல எனக்கு தான் இந்த வியாதி இருக்குதா சாதா
எங்க அந்த வியாதி நான் சொல்ல வந்தேன், இந்த வியாதி இந்த அம்மாக்கு மட்டும்தான் இருக்குதா இல்ல வேற யாருக்கெல்லாம் இருக்குதான்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி சிலப்ப நான் ஒரு பொருள் திங்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அன்னைக்கு பொழுதுக்குள்ளே யாராவது ஒருத்தர் அந்த பொருளை கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ம் ம்
அதே மாதிரி நான் யாருக்கிட்டையாவது போன்ல பேசணும் அப்படின்னு நான் நினைச்சாலும் அவங்களுக்கு இவரை கால் பண்ண சொல்லுவேன், டி முத்தே கால் பண்ணு, இந்த விஷயத்துக்காக கால் பண்ணுன்னு சொல்லும்போது இவர் கால் பண்ண தேவையே கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல அவங்களே ஏதோ ஒரு ஊர்ல இருந்து கால் பண்ணிடுவாங்க நமக்கு. அது எப்படி என்னன்னா தெரியல. இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா
இல்ல முன்னாடியே ஒருவேளை இவங்களே போன் போட்டு நான் இந்த மாதிரி சொல்ல போறேன், அதனால நடக்கிற மாதிரியே இருக்கட்டும், நீங்க போன் போட்டு கெடுக்குன்னு சொல்லிடுறாங்க என்னவோ தெரியல.
அவன் நம்பர் வேணும்ல. அதாவது நான் இப்ப என்ன எங்களை சந்திச்ச நிறைய உறவுகளுக்கு தெரியும், என்னோட நம்பர் இருக்கிறது கஷ்டம்தான். எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடிய நம்பர் என் முத்தோட நம்பர் தான் இருக்கும்.
பொது நம்பர் தான், பொது நம்பர் தான் இருக்கும்.
ஏன்னா எங்க முத்த நம்பர்ல தான் நான் கொடுத்துருப்பேன் பெரும்பாலும். ஏன்னு கேட்டா அதுதான் எனக்கு மொட்டை மனப்படம் ஆயிருக்குது. என் நம்பரை சொல்லுன்னு சொன்னோடனே ரேஷன் கார்டுல இருந்து சரி எங்க நீங்க போய் கேட்டாலும் டக்குன்னு நான் சொல்லக்கூடிய ஒரே நம்பர் என் முத்து நம்பரா தான் இருக்கும். அதனாலதான் நான் சொல்ல வர்றேன்.
எங்கேயாச்சும் போய் எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டு யாரையாச்சும் மாட்டி விடணும்னா கூட முதல்ல என் நம்பரை கொடுத்துட்டு வந்துருவான்.
ஆஹ் அதனால அதனால அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது.
நீ வாட்டுக்கு
இது தற்செயலா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நடந்துருது. இதே மாதிரி ஒரு வியாதிகள் உங்களுக்கும் இருந்தா இது நல்லதா நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியாது.
ஏன் வியாதி இல்ல சொல்லக்கூடாது.
ஆனா சிலது நமக்கு அதுக்கு அதனால எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் எவ்வளவு டென்ஷன் அடிச்சேன், எதனால இப்படி ஆம்புலன்ஸை காடிச்சு, நம்ம எதுக்கு இப்படி போக போறோம் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் அந்த ரெண்டு நாளா எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி வர்றதை பாரு.
ஆனா இவங்களுக்கு டென்ஷன் என்னன்னா, என்ன அந்த இடத்துல இல்லையா, நீங்க இல்லாம நாங்க போறாதான் கண்டிப்பா உங்களுக்கு தான் ஏதோ ஒண்ணு மாதிரியே எனக்கு தோணிக்கிட்டே இருக்குதுன்னு அந்த டென்ஷன் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில பார்த்தா யாரு கனவு கண்டாலும் அவங்கள உட்கார வச்சு கூட்டிட்டு போற மாதிரி ஆகி போச்சு.
ஆனா இதுல எல்லாம் ஆரிஸ்கா வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஆரிஸ்காவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்துச்சு. நாங்க நாய் கடிச்சது விஷயம் மிச்ச மேட்டர் எல்லாம் தெரியாது.
உம்
நாங்க ஆம்புலன்ஸ்ல போகும்போது ஆரிஸ்காவா தற்செயலா போன் போடுறாரு எங்களுக்கு, ராஜா நின்ற இடத்து உங்ககிட்ட பேசணுமே கொஞ்சம் அப்படின்னு.
போன் போட்டுட்டு என்ன பண்றீங்க?
அதுக்கப்புறம் இவர் சொன்னாரு, சொல்லு.
நான் சார் இந்த மாதிரி நாங்க ஆம்புலன்ஸ்ல போயிட்டு எங்க நிக்கிறீங்கன்னு கேட்டாரு. இந்த மாதிரி இந்த ரோட்டுக்கு கரெக்டா அவரும் வந்துட்டாரு. அந்த இடத்துல வந்துட்டு ஏறு நானும் வர்றேன்னு சொல்லிட்டு அப்படியே ஏறி போயிட்டாரு. அந்த கனவை நினைவாக்குறதுக்காக இவ்வளவும் பாத்தீங்களா, அங்க போய் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை பாருங்க. ஒரு ஊசி எடுக்கல, ஒண்ணு எடுக்கல, ஏற்கனவே போட்ட இன்ஜெக்ஷனே போதும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சாந்தா கண்ட கனவை நிறைவேற்றணும்ன்றதுக்காகவே இந்த இதெல்லாம் நடந்திருக்குன்றதான் உங்ககிட்ட நம்ம சொல்றேன்.
உம் வந்திருக்கு.
ஓகேவா? ரைட். என்னமோ சரி, என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் வாயில்லா ஜீவன்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்க.
அது என்ன?
தெரு நாய்க்கள் நிறைய, அவங்க டாக்டர்கள் சொன்னதும் அதுதான், தெரு நாய்க்கள் நிறைய இருக்கு, வளர்க்குறேன் நான், அதாவது அவங்களுக்கு அறிவு கம்மி, அதனால யாரை கடிக்கணும் யாரை கடிக்க கூடாது, கடிக்கணுமா வேண்டாமான்னு யோசிச்செல்லாம் எதுவும் செய்யாதுங்க. அதனால என்னைக்குமே ஆஹ் ஐந்தறிவு படுத்த ஜீவராசிகள்கிட்ட வாயில்லா ஜீவன்கள்ட்ட கொஞ்சம் முன் ஜாக்கிரதையோட இருங்கன்னு தான் அவங்க எங்க கிட்ட சொன்னாங்க. நாங்க நம்ம உறவுகள்கிட்ட சொல்லியிருக்கோம். நாங்க இனிமேல் ஜாக்கிரதையா இருக்கோம். ஓகேவா? சரி, இவ்வளவு தூரம் வரும் பேசிட்டோம். ஆஹ் என்ன ஏதுன்னு நிறைய பேர் கவலைப்பட்டு மெசேஜ் பண்ணவங்க, கமெண்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி.
ஆ நன்றி. என்னை விசாரிச்ச உறவுகளுக்கா இருக்கட்டும், எங்களுக்காக வேண்டிக்கிட்ட உறவுகளுக்கா இருக்கட்டும், ஐயோ போய் பக்கத்துல பார்க்க முடியலையேன்னு தவிச்ச உறவுகளுக்கா இருக்கட்டும், ஃபோன் போட்டு நாங்க எடுக்க முடியாத உறவுகளுக்கா இருக்கட்டும், மெசேஜ் போட்டு ரிப்ளை பண்ண முடியாத உறவுகளா இருக்கட்டும், ஏ டு இஜெட் வர எங்களுக்காக அக்கறைப்பட்ட எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஓகேவா? எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருக்காங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சாந்தாக்கா நல்லா இருக்காங்க, கவலைப்படாதீங்க. ஓகேவா? பாய்.
பாய்.